விழாக்கால புத்தாடைகளை ஆரம்பிச்சு எப்பயுமே இந்த புதுமைகள் ஒரு புத்துணர்ச்சியை தரும். அந்த புத்துணர்ச்சியை இன்னும் அதிகமாக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னா அதுதான் இந்த தை பிறக்கும் தருணம். தை திருநாள் பண்டிகை மாதமும் நம்ம தமிழர்களின் பண்பாட்டு பண்டிகையுமான பொங்கல் திருநாள். நான்கு நாட்கள் பிரம்மாண்டமாக கொண்டாடக்கூடிய இந்த பொங்கல் திருநாள இந்த பண்டிகையை இன்னும் பிரம்மாண்டமாக ஒரு தோரணையாகவே கட்டி பிரகாசமாக ஒரு ஒளி வீசக்கூடிய ஒரு இடத்துல தாங்க இன்னைக்கு நம்ம இருக்கோம். அனைத்து ஆரம்பங்களும் இனிமையானது. ஜிஆர்டி சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். அழகிற்கும் நம்பிக்கைக்கும் கை ராசிக்கும் தரமாறாத கலை திறனுக்கும் பெயர் பெற்ற இடம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம சென்னை தாம்பரத்துல இருக்க ஜிஆர்டி ஷோரூம்ல தான் இருக்கோம். வாங்க. ஜிஆர்டின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் எந்த அளவுக்கு நகைகள்லாம் ஞாபகத்துக்கு வருதோ அதே மாதிரி அந்த ஜிஆர்டி அட்வர்டைஸ்மெண்ட்ல த்ரிஷா மேமும் அவங்க வேர் பண்ணிருக்க ஜுவல்லரியும் கண்டிப்பா ஞாபகத்துக்கு வரும். அந்த கலெக்ஷன்லாம் இங்க இருக்கான்னு பாப்போமா? ஜிஆர்டில பொன் பொங்கல் ஆஃபர்ஸ் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த விதத்துல ஜிஆர்டில வாங்கக்கூடிய தங்கத்துக்கு அதுவும் சேதாரத்துல இருபது சதவீதம் வரைக்கும் தள்ளுபடி போயிட்டு இருக்குங்க. தங்கத்துக்கு மட்டும் கிடையாது, டைமண்ட், பிளாட்டினம், சில்வர்னு ஒவ்வொரு செக்ஷன்லயும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்கு. அந்தந்த செக்ஷன் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? சோ நான் வேர் பண்ணிருக்கிற ஜுவல்லரி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் எந்த செக்ஷன்ல இருக்கேன்னு சொல்லிட்டு. டைமண்ட் செக்ஷன்ல தான் இருக்கேன். சோ நம்ம ஜிஆர்டில வாங்கக்கூடிய டைமண்ட்ஸ் அண்ட் அன்கட் டைமண்ட்ஸ் கற்களுக்கான மதிப்புல up to twenty five percent வரைக்கும் தள்ளுபடி கொடுக்குறாங்க பொன் பொங்கலுக்காக. அடுத்து சில்வர் செக்ஷன் பார்க்கலாமா?
உங்க வீட்டுக்கு வெள்ளி பொருட்கள் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்ப இதுதாங்க சரியான டைம். நம்ம ஜிஆர்டில பொன் பொங்கல் ஆஃபரா நீங்க வாங்கக்கூடிய வெள்ளி பொருட்களுக்கு up to twenty five percent சேதாரத்துல தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த பொன் பொங்கலை வெள்ளி பொருட்களோட செலிப்ரேட் பண்ணுங்க. என்னங்க இந்த பொன் பொங்கல் ஆஃபர்ஸ் வெறும் கோல்ட், டைமண்ட் அண்ட் சில்வருக்கு மட்டும் தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருக்கா? கண்டிப்பா கிடையாதுங்க. பிளாட்டினம்க்கும் இருக்கு. நம்ம ஜிஆர்டில வாங்கக்கூடிய பிளாட்டினம்லயும் செய்கூலி மற்றும் சேதாரத்துல அப் டு தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸைட்டிங்காக இருக்குல்ல? இந்த பொன் பொங்கல் அதுமா நீங்க சிம்பிள், எலிகன்ட் அண்ட் கிளாஸியான ஒரு லுக்கு கிரியேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இங்க பிளாட்டினம் பர்ச்சேஸ் பண்ணுங்க. சோ இந்த வருஷம் பொங்கலுக்கான டிஸ்கவுண்ட்ஸ் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கோ. இப்ப மக்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்கள்ட்ட பேசலாமா? இன்னைக்கு ஜிஆர்டில ரொம்ப தீவிரமா ஷாப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தங்கள்ட்ட தான் நம்ம பேச போறோம். அருணா அண்ட் பவித்ரா அவர்கள், வணக்கம். எப்படி இருக்கீங்க? Thank you so much. Thank you. Happy new year உங்க ரெண்டு பேருக்குமே.
உங்களுக்கும் happy new year.
Thank you. So இங்க உள்ள வந்தோடனே ரொம்ப தீவிரமாக ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க. So I like to start from that. G R T அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
கோல்ட் பேங்கிள்ஸ், அப்புறம் இயரிங்ஸ் எல்லாமே எப்பவுமே ரொம்ப வருஷமா இங்கே தான் வாங்கிட்டு
இங்கதான் வாங்குவாங்க.
ஓகே, எவ்வளவு வருஷமா?
நான்
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மேல.
My God, twenty five years of G R T experience. Okay, right. இந்த பொன் பொங்கலுக்கு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். இந்த விழாக்கால பொன் பொங்கல் ஆஃபர்ஸ் பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆஹ் இது விளக்கு ஒன்று இருக்கு சில்வர்ல காமாட்சி அம்மனுக்கு, அப்புறம் இந்த டைமண்ட் ஒன்று, அது ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே, அத பத்தி ஏதாவது டீடைல்டா சொல்ல முடியுமா?
கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லா இருக்கு. அவங்க நல்லா
ஓகே, அந்த அளவுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்திருக்காங்க.
நிறைய வெரைட்டிஸும் காட்டுறாங்க.
வெரைட்டிஸ்
இது இது எது வேணுமோ நமக்கு டக்குன்னு எடுத்து குழந்தைகள் வந்து இப்ப வரைக்கும் இவங்களுக்கும் வாங்குறோம்.
ஓ ஓகே ஓகே.
என்னோட மேரேஜ்க்கு எல்லாமே.
சோ கண்டிப்பாக இங்க இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பத்தியும் பேசி ஆகணும். சோ உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எவ்வளவு தூரம் இம்ப்ரெசிவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிறைய நல்லா இம்ப்ரெசிவா தான் இருக்கு. ஒவ்வொரு டிசைனும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல பார்க்க முடியுது. ட்ரெடிஷ்னலாவும் எடுத்து காமிக்கிறாங்க, இப்போ லேட்டஸ்டா வந்த மாடல்ஸும் எடுத்து காமிக்கிறாங்க. So it's nice.
Okay, thank you so much. Thank you. It's great talking to you. உங்க ரெண்டு பேருக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். சோ இப்போ ஜிஆர்டில ஷாப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிவேதா அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் ma'am. So I would like to start off like இந்த ஜிஆர்டில வந்து எவ்வளவு வருஷமா ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க?
I would say that more than a decade என்ன கேட்டீங்கன்னா. So it's been almost, uh, still I remember two thousand elevenல I started. So it's almost fifteen years I'm traveling with G R T.
Okay Okay,
என்னோட எவ்ரி இந்த டிராவல்ஸ் வித் லைஃப்னு சொல்லுவாங்க, ஈச் அண்ட் எவ்ரி பார்ட் வந்து G R T has different phases of my life.
ஓ ஃபேஸ்ல
G R T has been there, starting from my before marriage, marriage, அப்புறம் பாப்பா, Been எல்லாமே.
எல்லாமே. ஓகே, அப்போ ஜிஆர்டின்னு சொன்னோடனே உங்களுக்கு என்ன டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும்?
ரெண்டு விஷயம் நான் சொல்லுவேன். To put it in two words, it's quality and service. G R T தவிர்த்து மற்ற brand I have shop, but I am not satisfied with quality or service. ஆனா இங்க கிடைக்கிற குவாலிட்டியும் சர்வீஸும் வேர் எவர் I travel, இப்போ நான் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, if I go outside of Tamil Nadu, even within, not within Chennai or other district, I see that first எங்கேயாச்சும் ஏதாச்சும் வாங்கணும்னா, be it from silver to gold or diamond, whatever it is, G R T. That will be the my G R T.
ஜுவல்லரின்னு சொன்னாலே ஜிஆர்டி தான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும்.
Sure, sure. Quality and service, jewelry and collections.
Okay, Super.
Awesome.
So இந்த ஷாப்பிங் அனுபவம் அப்படின்னு சொல்லும்போது இவ்வளவு ஃபேக்டர்ஸ் இருந்தாலும் டக்குன்னு ஒரு விஷயம் தான் பயங்கர இம்ப்ரெசிவாக இருக்கும். சம்வேர் அதுதான் நம்மள வந்து ஷோரூம்குள்ள கூட்டிட்டு போகல. உங்களுக்கு இந்த ஷாப்பிங் அனுபவம் அப்படின்னா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இங்க எப்ப நீங்க வந்தாலுமே யூல் பி சாட்டிஸ்ஃபைட். ஒரு கலெக்ஷன்ஸா வச்சுக்கோங்க, சர்வீஸா வச்சுக்கோங்க, எதுவா இருந்தாலும் it will be latest. And நீங்க ஒரு டைம் வந்து பாக்குற கலெக்ஷன்ஸ் இன்னொரு டைம் இருக்காது. It's very rare. So அவங்க அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ எதுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இங்க வந்து பார்க்கலாம், இதுல இருக்கிறது நமக்கு லேட்டஸ்டா தெரிஞ்சிரும். So that is what it is. அந்த லேட்டஸ்ட் இதுக்கு ஏத்த மாதிரியும் ட்ரெடிஷ்னல் ஆல்சோ. ஸோ இப்போ நம்ம ட்ரெடிஷ்னல் ஏதாச்சும் வாங்கினாலுமே everything will be available.
So இங்க தங்கம், வெள்ளி, வைரம்னு எல்லாத்தையுமே எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. பட் உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய வெரைட்டிஸ்ல இருக்கக்கூடிய ஒப்பீனியன் பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு வந்து இங்க silver and the antique collection. I love those things. I have never seen this kind of varieties in silver and antique collections anywhere. So நான் மோஸ்டா ஷாப் பண்றதும் இங்க வந்து silver and antique. Gold also, it's, it's very good. So my antique first and silver is next. That is how I would like to rate.
உங்களுடைய favourites அப்படின்னு சொல்லி.
Yes, my favorite is always gold.
Super. So இந்த விழா காலத்துல வந்து கோல்டோ இல்ல நம்மளுடைய வீட்டுக்கான ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்றது அப்படிங்கிறது ஒரு ரிச்சுவல் அப்படின்னே சொல்லலாம். இப்ப பொன் பொங்கலுக்காக எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நாங்க கேள்விப்பட்டுதான் இன்னைக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு அந்த ஆஃபர்ஸ் பத்தி தெரியுமா? அதை பத்தி சொல்லலாமா?
நான் ஆக்சுவல் ஆஃபர் தெரியாம தான் வந்தேன் இன்னைக்கு ஷாப்பிங்க்கு. இங்க வந்த உடனே தான் சொன்னாங்க. So I purchased a bit extra after this offer. So it's very good here. ஆக்சுவலா they are giving very good amount of discounts over wastage and everything. So அதுதான் அட்ராக்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஸோ இங்க வந்து தெரிஞ்சுக்கிறது, ஓகே இப்போ இந்த ஆஃபர் போதெல்லாம் பண்ண நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து இன்னொன்னு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியால தான் வந்திருக்கோம்.
ஓ,
So that is also very good.
thank you ma'am. நீங்க பேசும்போதே உங்களுக்கு ஜிஆர்டி எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய எக்ஸைட்மெண்ட் லெவல்ல இருந்து எங்களால புரிஞ்சுக்க முடியுது. Thank you so much. Great talking to you.
Thank you, thank you so much.
So நம்ம கூட நெல்வினா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர். சோ ஜிஆர்டில ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க. I would like to start asking you as in ஜிஆர்டில எவ்வளவு வருஷமா ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க?
Around fifteen years. Yeah,
Fifteen years. என்ன ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு ஜிஆர்டில?
இங்க நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அண்ட் வந்தாலே வந்து it's not about எல்லாருக்குமே வந்து ப்ரையாரிட்டி கொடுத்து கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பொறுமையா காமிக்கிறாங்க. அது வந்து பெரிய அட்வான்டேஜா வந்து நான் பாக்குறேன்.
ஓகே, சோ உங்களுக்கு ஜிஆர்டின்னு சொன்னோடனே அப்ப டக்குன்னு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
ஜிஆர்டின்னு சொன்னோடனே ஃபர்ஸ்ட் வர்றது வந்து நம்பிக்கை தான்.
சோ ஒவ்வொரு விழாக்காலம் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இங்க கொடுப்பாங்க. அந்த வரிசையில இப்ப பொங்கல் இருக்கு. சோ பொங்கல்ல எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இங்க ரன் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நாங்க கேள்விப்பட்டுதான் வந்திருக்கோம். உங்களுக்கு அந்த ஆஃபர்ஸ் பத்தி தெரியுமா? அது அண்ட் அது எவ்வளவு திருப்தியா இருக்கு உங்களுக்கு?
It's very satisfying. எனக்கு போன்ஸ்ல வந்து அப்டேட்ஸ் வந்துட்டே தான் இருக்கு. ஸோ பொங்கலுக்கும் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாமே அப் டு டேட் அனுப்பிட்டாங்க. ஸோ இப்பதான் வந்து ஒரு ரிங் வாங்கியிருக்கேன்.
ஓ
So this is fine. I like the way அவங்க எப்படி வந்து நம்ம கிட்ட வந்து ரீச் பண்றாங்க, ப்ரொமோஷன்ஸ் பண்றாங்க. They are coming to our door and telling us what to do. So this is something I'm very impressed about the shop.
okay okay beautiful. Thank you ma'am, thank you so much.
Thank you so much.
இப்போ நம்ம கூட விக்னேஷ் அண்ட் ஸ்ருதி அவர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க ஷாப் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நாங்க வந்து பிடிச்சி வச்சிருக்கோம். இப்போ ஆஹ் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். ஸோ ஜிஆர்டில ரொம்ப தீவிரமாக ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க. I know நாங்க வந்து இன்டர்ரப்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, but I really wanted to ask you, இந்த ஷாப்பிங் அனுபவம் பத்தி சொல்லுங்க, ஜிஆர்டில பர்ச்சேஸ் பண்றது.
ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப வண்டர்ஃபுல்லாக இருக்கு. And we been coming to G R T for like more than twenty five thirty years.
Okay
So yeah, good collections. Goldோட purity is like really good here. ஜென்ரேஷன்ஸாக நாங்கள் ஜிஆர்டி தான் வந்துட்டு
ஜிஆர்டினா எப்போவுமே பேரண்ட்ஸ் சொன்னது தான், குவாலிட்டி ரிலையபிளாக இருக்கும், இங்கே தான் கலெக்ஷன்ஸ் எப்போவுமே இருக்கும். எங்கள் எங்கள் அம்மா அப்பா இல்லை எங்கள் பாட்டி எல்லாருமே இங்கே தான் வந்திருக்காங்க. So always we continue to do that.
okay beautiful. So ஒவ்வொரு விழா காலம் அப்போ எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து ஜிஆர்டில ரன் ஆயிட்டே இருக்கும். அண்ட் அதுக்கு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ இந்த பொன் பொங்கல் ஆஃபர்ஸ் எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டோம். உங்களுக்கு தெரியுமா?
இதுக்கு முன்னாடி வந்திருக்கும் போதும் சரி, இப்போவுமே வந்திருக்கும் போது ஷாப்பிங்ல அவங்க எப்பவுமே சொல்றாங்க, லைக் இந்த இந்த ஆஃபர்ஸ் இருக்கு, லைக் நீங்க பேங்கிள்ஸ் வாங்கும்போது you get certain percentage off of your final price, and எப்போ கொடுக்குற ப்ரைஸிங் வந்து always it beats the market. நாங்கள் எங்கே போனாலுமே அதோட பெட்டராக தான் இங்கே இருக்கும் அப்படின்னு.
Okay
It's very good.
Definitely come back here again because of the offers.
okay Okay so ஒரு வீக்ல செகண்ட் டைம் அப்படின்னா we should definitely talk about the collections here. So how much you like?
We love like uh, மாடர்னா இருக்கிறதுலேருந்து கிளாசிக்கலா இருக்கிற டிசைன்ஸ்லேருந்து we would definitely uh, come here like over again and again.
வந்தோன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து டாப் லாஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் எல்லாமே வாங்கிடலாம். ஏர்லியர் இந்த வீக்ல வந்திருக்கும் போது we wanted to get lot of silver, சாமி, like for the our puja place, அதை டெக்கரேட் பண்றதுக்கு வாங்க வேண்டியதாக இருந்தது. So we could get it. And now நாங்கள் வந்து towards the rings and we wanted to get look into some chains and necklace, and which was also available.
So இப்போ நம்ம கூட அருண் சார் அண்ட் குணமலர் மேம் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கோம் மேம்.
சூப்பர். ஸோ ஜிஆர்டில ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஜிஆர்டி அப்படின்னு சொன்னே உங்களுக்கு என்ன டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும்?
குவாலிட்டி தான்.
ஓகே
எப்பயுமே வந்து இவங்க கிட்ட வாங்குறதுன்னா ஒரு தனித்துவம்னு சொல்லுவாங்கல்ல, யூனிக்கா இருக்கும் எப்பயுமே.
யூனிக்கா இருக்கிறது.
நாங்க ஒரு டுவெல் இயர்ஸா இங்க பர்ச்சேஸ் பண்றோம். ஃபர்ஸ்ட் இங்க குரோம்பேட்ல வந்து ஷாப் கிடையாது. அங்க நாங்க டி நகர் போவோம், போட்ஸ் ரோட்ல அந்த மாதிரி போய் அங்கதான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே ஓகே
அதுக்கப்புறம் இங்க ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் சின்ன லெவல்ல பண்ணாங்க. இப்ப ரொம்ப பெரிய லெவல்ல அவங்களே மாத்தி எங்களுக்கு வந்து அலைச்சல் இல்லாம இங்கேயே வந்து டைரக்டா நாங்க வாங்கி கம்ஃபர்டபுளா.
ஆ ரொம்ப கம்ஃபர்டபுளாக.
ஏன்னா ஊர்ல இருந்துலாம் நிறைய பேர் வருவாங்க. ஆக்சுவலா நாங்க சங்கரன் கோயில், ஆஹ் ஊர்ல இருந்துலாம் வருவாங்க.
ம் ஓகே
சிவகாசி என்னோட நேட்டிவ், இவங்களுக்கு வந்து சங்கரன் கோயில்.
ஓகே
ஸோ ஊர்ல இருந்து யாரு வந்தாலுமே நாங்க இங்க இருந்து டி நகர் போக வேண்டியது இருக்கும். இப்ப அப்படிலாம் இல்ல,
நம்ம ஏரியாலே வந்தாச்சு. So very comfortable. Super. Sir நீங்க சொல்லுங்க, இங்க இருக்கக்கூடிய அந்த ஷாப்பிங் அனுபவம்னு சொல்லுவோம் இல்லையா, அது எவ்வளவு தூரம் உங்களுக்கு இம்ப்ரெசிவாக இருக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து ஜிஆர்டியோட நெட்ஒர்க், அவங்களோட நெட்ஒர்க் ஏதோ ஒரு இடத்துல நகை வாங்கிட்டோம், ப்ராப்ளம்னாலும் எந்த நெட் எந்த ஷோரூம்லனாலும் கொடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கு இங்க இருக்க மேனேஜர் சப்போர்ட் பண்றாங்க. கஸ்டமர் சர்வீஸ் அதுதான் மெயின் ஜிஆர்டி.
மேனேஜர்ஸோட சப்போர்ட்,
அது போக டிசைன்ஸ் நிறைய இடத்துக்கு அலைய வேண்டியது இல்லை. பட் இங்கே ஜிஆர்டி வந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை, லேடிஸ் அவங்களே மேனேஜ் பண்ணிப்பாங்க. ஃபைனலாக நம்ம பில் பண்ணும்போது மட்டும் கூட போனால் போதும்.
ரைட். சோ மேம் நீங்க சொன்னீங்க மோர் தென் அ டிகேட் நீங்க வந்து ஜிஆர்டில ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவ்வளவு பிராண்ட்ஸ் இருந்தும் ஜிஆர்டி சூஸ் பண்றதுக்கான காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
டிசைன்ஸ் தான் ஒவ்வொன்றும். எப்படி சொல்றது, நாங்க இப்ப ஆன்டி கலெக்ஷன் போனாலும் சரி, டைமண்ட் வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, எல்லா டிசைன்ஸுமே உங்ககிட்ட இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்னா சின்னதாவும் வாங்குவாங்க, பெருசாவும் வாங்கணும். டைமண்ட் எல்லாருமே போடணுங்கிறத வந்து இவங்க தான் கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே
அதுவும் இந்த பொங்கல் டயத்துல எப்பயுமே நமக்கு வந்து ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க.
ஓகே
நான் இங்கதான் ஃபர்ஸ்ட் டைமண்ட் வாங்கினேன். நானுமே எங்க வீட்டுல நான் தான் ஃபர்ஸ்ட் டைமண்ட்.
oh ஓகே
அதனால எனக்கு அது அதெல்லாமே இங்க ஒரு கம்ஃபர்டபுளா இங்க வந்தா இங்க கஸ்டமர் சர்வீஸ் தான் ஃபர்ஸ்ட்.
okay
இங்க ஒரு செக்ஷன்ல ரம்யாக்கா இருப்பாங்க, ஒரு செக்ஷன்ல உமாக்கான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாம் இங்க மட்டும் நாங்க பர்ச்சேஸ் பண்ணாங்க இல்ல, டி நகர்ல பண்ணாலுமே நாங்க அங்க இருந்து இங்க சொன்னோம்னா இவங்க கால் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே
முந்தி வந்து நாங்க கொஞ்சம் அங்கேயும் போவோம். ஆக்சுவலா இங்க இந்த சீட்டு இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் அதிகமா எடுக்கணும் அப்படின்னா அங்க போவோம். இப்ப எல்லாம் இங்கேயே வந்துடுறோம். இப்போ நெக்ஸ்ட் மந்த் தான் எங்களுக்குலாம் முடியுது ஆக்சுவலா. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இந்த மந்தே வந்து கூட செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தானே வந்து போட்டுக்கலாம், பில் போட்டுக்கலாம், அதனால ஒண்ணும் இல்லை, நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே அவ்வளவு தூரம் ஃப்ரெண்ட்லி.
அவ்வளவு தூரம் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க.
ஓகே.
அதனாலதான்
சோ நீங்க பேசும்போது சொன்னீங்க இந்த விழாக்கால ஆஃபர்ஸ் நிறைய விடுவாங்க, அது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்போ பொன் பொங்கல் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டுதான் ஆர்வத்தோட வந்திருக்கோம்.
ஆக்சுவலா நேத்து கூட இவருக்கு செயின் எடுத்தோம், டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல எடுத்தோம் நாங்க.
ஓகே
எயிட்டீன் பர்சன்ட் அதுக்கு போட்டிருந்தாங்க மேக்கிங், ஆனா அதுல டுவெண்ட்டி பர்சன்ட் பண்ணாங்க.
okay
Fourteen point something
Fourteen point something தான் வந்துச்சு செயின் அவங்க போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க அவங்க.
ஆமாம், மேக்கிங் ஃபோர்டீன் பாயிண்ட் சம்திங் தான் வந்துச்சு. எயிட்டீன் பர்சன்டேஜ் இருந்தது, அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போக. ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் வாங்கின செயினுக்கு ஒரு ten to twelve thousand save ஆச்சு.
ஓ ஓகே. சோ இது எவ்வளவு தூரம் பெனிஃபிஷியலா இருக்கு உங்களுக்கு?
டைமண்ட்க்குமே இந்த டைம் வந்து நல்லா கொடுப்பாங்க, ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க எப்பயுமே.
ஓகே
போன பொங்கலோடையும் கொடுத்தாங்க, இந்த பொங்கலோடையும். அதனால கூட்டு வந்து வாங்கிக்கிற வசதியா.
ஓகே பியூட்டிஃபுல். சோ ரெண்டு பேருமே சொல்லுங்க இங்க இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பத்தி.
கலெக்ஷன் ரொம்ப ஏராளம் இல்ல, நம்ம சொல்லவே தேவையில்லை. இல்ல டைமண்டா இருக்கட்டும், ஆன்டிக் செக்ஷனா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அதான் சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும். இப்போ ஒரே ஒரு ரிங் இருக்குன்னா ஃபோர் கிராம்ஸ்லயும் உங்ககிட்ட இருக்கும், அதே இது வந்து எயிட் கிராம்ஸ்லயும் இருக்கும்.
ஓகே
இப்ப ஆரம்னு எடுத்துக்கிட்டாலும் முந்தியெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய ஆரம் தான் இருந்தது. இப்ப அஞ்சு சவரனுக்கே நெக்லஸ் அண்ட் ஆரம் சேர்த்து கொடுக்குற மாதிரியும் கொடுக்குறாங்க. இப்ப கூட ஒரு ரெண்டு பவுன்ல காமிச்சாங்க, புதுசா லான்ச் பண்ணிருக்கோம்.
ஓகே
அதான் நம்ம வந்துட்டோம்னா நமக்கு வந்து புதுசா வந்திருக்க மாடலையும் நமக்கு உடனே காமிப்பாங்க.
ஓகே
நான் வந்திருக்கீங்க பார்க்காத செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பியூட்டிஃபுல். இப்ப நம்ம கூட பொன்னுசாமி சார் அண்ட் ஃபேமிலி இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க, நல்லா இருக்கும்.
Super, thank you so much. So இப்போ ஜிஆர்டில ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஜிஆர்டி அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு டக்குன்னு என்ன மனதுக்கு ஞாபகத்துக்கு வரும்?
Quality. Actually the bond between G R T and எங்கள் ஃபேமிலி வந்து around twelve years.
Okay
Okay, since then married onwards. So actually நான் வந்து துபாயில் ஒர்க் பண்ணேன் அப்போ அந்த பீரியட்ல.
okay okay
so some jewel வாங்கணும் அப்படின்னு போனப்போ ஓல்டு ஜுவல் போடலான்னப்ப ஒரு கேஷுவலாக ஜிஆர்டியோட ஜுவல்லை போட போனப்ப அவங்க வந்து அப்படியே அதே ரேட்ல எடுத்துக்கிட்டாங்க.
okay
ஆனால் அவங்க சொன்னது ஜிஆர்டினா ஓகே அப்படின்ட்டு.
okay
ஸோ அப்ப இருந்து குவாலிட்டினா ஜிஆர்டின்னு மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
okay
so அதுக்கப்புறம் ஆக்சுவலி நான் ட்ரிச்சி, இங்க நான் என்னோட சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
okay okay
so ஒரு சம் ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னோடனே தாம்பரம் ஜிஆர்டி போங்கன்னா டி நகர் போறதை விட இங்க நமக்கு பக்கத்துல அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகே விசிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எக்ஸ்ட்ரீம்லி குட். ட்ரிச்சி ஜிஆர்டி விட ரொம்ப பெருசா ஸ்பேஷியஸா இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
okay
அப்புறம் எனிஹவ் ஜிஆர்டி தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அண்ட் தாம்பரம் ஜிஆர்டி ரொம்பவே இம்ப்ரெசிவா இருக்கு ஆக்சுவலி.
super.
And ஸ்டாஃப்ஸோட கோஆப்ரேஷன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது.
Okay super.
In fact வந்து ரிங் பர்ச்சேஸ்க்காகவும் ஒரு வெள்ளியில ஒரு பிளேட்டும் வாங்கினோம். திரும்ப மறுபடியும் இன்னைக்கு வந்திருக்கோம். ஏன்னா இன்னொரு டூ டேஸ்ல ஊருக்கு போறோன்றதுனால ஷாப் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு.
Okay ஓகே சோ உங்களுக்கும் ஜிஆர்டிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பத்தி பேசுனீங்க. அப்ப கண்டிப்பாக ஒவ்வொரு விழா காலம் வரும்போது அவங்க கொடுக்கக்கூடிய ஆஃபர்ஸ் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். சோ இப்ப பொன் பொங்கல், இந்த பொன் பொங்கலுக்கான எக்கச்சக்கமான ஏராளமான தள்ளுபடிகள் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அண்ட் அது எவ்வளவு எக்ஸைட்டிங்கா இருக்கு?
ஆக்சுவலி எனக்கு வாட்ஸ்அப் வந்துட்டே இருக்கும், அவங்களோட எல்லா ஃபெஸ்டிவல்ஸ் மேலா எல்லாமே வந்துட்டே இருக்கும். எனக்கு வந்திருக்கு, தெரியும் எனக்கு. சம் பிளான்ஸும் இருக்கு ஆக்சுவலி, பேசிட்டு வரணும் நாங்கள் ஃபேமிலியோட.
Okay right. So over twelve years நீங்க ஜிஆர்டில பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பத்தி கண்டிப்பாக பேசணும். அது உங்களுக்கு எவ்வளவு தூரம் இம்ப்ரெசிவாக இருக்குன்னு நம்புறீங்க?
கண்டிப்பாங்க யூனிக் தான் ஆக்சுவலி. அண்ட் ஒரு what ever it is, ஒரு நெக்லஸோ இல்லை செயினோ அதோட டியூரபிலிட்டி வந்து ரொம்ப லாங்கா இருக்கும். அப்புறம் அதோட யூனிக்னஸ் லைக் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நிறைய அவுட்லெட்ஸ் இருக்கு ஆக்சுவலி. பட் பாத்தீங்கன்னா Let's say ஒரு ட்ரெடிஷ்னல் வேல்யூ கேரி பண்றது, லாங் டேர்மா ஒரு லீகசி ஜுவல்லா ஒரு அம்மாட்ட இருந்து அடுத்து சைல்டு கொடுக்கறது அண்ட் லாங் டேர்மா அந்த டிசைன்ஸ் இருக்கிறதுன்றது ஜிஆர்டி தான் ஆக்சுவலி unbeaten.
Okay
And நான் நிறைய டைம் வந்து ஜிஆர்டி ஜுவல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம்னு ஜிஆர்டிக்கே போவேன்.
okay
but அவங்களே திருப்பி எனக்கு சொல்லுவாங்க, சார் அது நல்லா தானே இருக்கு, ஏன் எக்ஸ்சேஞ்ச் பண்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களோட ஸ்டாஃப் ஃப்ரெண்ட்லினஸும் வந்து ரொம்ப சூப்பர். நான் நிறைய டைம் போயிட்டு திரும்பி மாத்தாம கூட எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓகே
ஸோ அதுதான் ஆக்சுவலி designs வந்து always unique.
okay right. So different அவுட்லெட்ஸ்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணா கூட ஜிஆர்டியோட ஸ்டிக் ஆன் ஆகுறதுக்கு ஷாப்பிங் அனுபவம் ஒரு மிகப்பெரிய காரணம்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்மா,
ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
See, actually start from the parking onwards. So இன்னைக்கு இருக்க இந்த டிராஃபிக் கண்டிஷன்ஸ்ல எங்க போனாலும் ஃபர்ஸ்ட் காரை எங்க பார்க் பண்றதுன்ற ஹெடேக் இருக்கு. So G R T, whether it is Trichy or Tambaram, I mean I never been to T Nagar, but Tambaram இங்க இந்த ரெண்டு இடத்துலயுமே ரொம்ப கம்ஃபர்டபுள். பேசிக்லி வந்தோம், காரை விட்டோம். அப்புறம் எனக்கு கிட்ஸ் இருக்காங்க, அவங்க எப்ப பார்த்தாலும் வீடு மாதிரி சுத்திட்டு இருப்பாங்க.
ஓகே
ஸோ அவங்கள பத்தி கேர் பண்ணாம நம்ம பாட்டுக்கு ஷாப் பண்ணலாம்.
ஓகே
ஸோ அந்த மாதிரி இருக்கு.
ஓகே ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு ambience.
ஸோ அதுதான் ஆக்சுவலி ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ambience and they take care of customer very well. So that is also added advantage. இப்போ ரொம்ப க்ரௌடா இருந்தா சில பேர் பார்த்துக்க மாட்டாங்க, ஆனா இங்க அப்படி கிடையவே கிடையாது. Each one family will have one dedicated staff to attend you. So அது ரொம்ப useful.
Okay, thank you sir, thank you so much. And உங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கல்யாணத்துக்கும் வீட்டுல ஜிஆர்டி தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அனுபவம் அவ்வளவு அழகாக இருக்குங்க. டிசைனாக இருக்கட்டும், குவாலிட்டியாக இருக்கட்டும், இல்ல ஜுவல்ல பத்தி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ற விதமாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சோ நீங்களும் இந்த பொன் பொங்கலை ஜிஆர்டியோட செலிப்ரேட் பண்ணுங்க. தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், பிளாட்டினமாக இருக்கட்டும், இங்க எக்கச்சக்கமான தள்ளுபடி போயிட்டு இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்த்திருக்க எல்லாருக்குமே உங்களுடைய இல்லமும் உள்ளமும் நிறைய ஜிஆர்டியின் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.